சர்க்குருவே சரணம். பகவானை பார்க்கறதுக்கு நாங்கள் போகும்போதெல்லாம் எப்போது ஒரு முறை சாமி வந்து மேலே வந்து விபூதி போட சொல்லுவாங்க, பவுட்ருன்னு சொல்லுவாங்க. சாமி பவுட்ரு போடலாமா சாமி அப்படின்னு கேட்டால், ஆ போடுங்கம்பாங்க. யாராவது ஒரு புண்ணியவான் கேட்பான். அவர் கேட்டு போடுங்கன்னு சொல்லும்போது அங்கே இருக்க நாங்கள் எல்லோரும் போய் சாமிக்கு தொட்டு விபூதி பூசுவோம். அப்போ பெரிய விபூதி பாக்கெட்டு வாங்கிட்டு வந்து உடம்பு பூரா போய் பூசுவோம். அப்போ மட்டும் சாமி எதையுமே சொல்ல மாட்டாங்க, அமைதியாக அன்பாக இருப்பாங்க. எல்லாரும் பூசுவோம், அப்படியே அமைதியாக இருப்பாங்க. பூசி அந்த விபூதி எடுத்து நெத்தியில் வச்சுக்கிடுவோம், வீட்லேயும் வச்சுக்கிடுவோம். அப்படி சில நேரங்களில் சாமி ரொம்ப அமைதியாக இருக்கிற பார்க்கும்போது நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். இறைவன் வந்து எவ்வளோ பொறுமையாக இருக்கிறாங்க அப்படின்ட்டு. அதாவது மற்ற நேரங்களில் பக்கத்தில் போனால் கூட சாமி எல்லாத்துக்கும் கரெக்டாக சொல்லுவாங்க. எந்த ஊர்லேருந்து வாரேன்னு கேட்பாங்க, எந்த ஊர் என்ன பேர் எல்லாம் கேட்பாங்க, சொல்லணும். அதில் ஏதோ ஒரு அர்த்தம் இருக்குது. நம்ம என்ன நினச்சிட்டு போனாலும் அது அவங்களுக்கு தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே அவங்க வந்து நம்மளை கேட்பாங்க. சில நேரங்களில் சாமி வந்து நம்ம ரொம்ப சாமி மேலே ரொம்ப ஐக்கியமாயிரு, அன்பு மிகுதியால் நம்ம ஊரே கணக்கம்பட்டியாக மாற்றிடுவோம். சில நேரங்களில் சாமி வந்து எந்த ஊரா சாமிம்பாங்க, நம்ம சொந்த ஊரை சொல்லுவோம். அப்புறம் யோசித்து பார்த்து அதுக்கு அப்புறம் அப்புறம் போகும்போதெல்லாம் எந்த ஊரா சாமி நமக்கும் கேட்பாங்க. கணக்கம்பட்டி சாமி அப்படின்னா, ஆ அப்படி படிக்கணும்டா சாமி அப்படிம்பாங்க. அதாவது அந்த ஊரை கூட சாமியோட ஊருன்னு சொல்லும் பொழுது அப்போ சாமி என்ன நினைக்கிறாங்களாம், இப்போ தாண்டா சாமி என்னையே நீ வந்து பிடிச்சிருக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆமா சொல்லுவாங்க. அந்த சந்தோஷம் இருக்குது. அதே மாதிரி பெண்கள் மேலே சாமி மிகவும் இரக்க குணம் உள்ளவங்க. மாரியம்மான்னு தான் கூப்பிடுவாங்க. யாராக இருந்தாலும் மாரியம்மா உட்காரு மாரியம்மா அப்படிம்பாங்க. சாமி மாதிரி ஒரு பெண்கள் மேலே இறக்கப்படுற கடவுள் யாரையும் பார்க்க முடியாது. ஆண்களோட பெண்கள் மேலே அவ்வளோ இறக்கப்படுவாங்க. சர்க்குருவே சரணம்.